அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, மார்கழி மாதத்தின் நாலாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் வாழ்க்கையில மங்களமான நிகழ்வுகள் தடையில்லாமல் நடக்க வைக்கக்கூடிய சக்தி கொண்ட குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான வாராகி தாய் வழிபாட்டிற்கு உண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இன்று தொடங்குதுங்க. எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை, அதாவது டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மார்கழி மாதத்தின் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. வாராகி அம்மன் வழிபாடு வீட்டில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள வழிபாடு செய்யுங்க. கோவில்லையும் சென்று இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இன்னைக்கு உங்களால் வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கும்போது நாளை காலை பிரம்ம முகூர்த்த வேளையான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணி அல்லது நான்கு மணியிலிருந்து காலை எட்டு மணிக்குள்ளார வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இந்த முறை வந்திருக்கக்கூடியது தேய்பிறை பஞ்சமி திதிங்க. இந்த தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் தொல்லையாகட்டும், தீராத நோயாகட்டும், வழக்காகட்டும், நோயாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும் எல்லாத்தையுமே வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக தேங்காய் ஓட்டை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பைசா செலவில்லாத பரிகாரம். இது வரைக்கும் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் அடையாதவங்கன்ட்டு யாருமே கிடையாது. ஏற்கனவே நம்ம சேனலில் அதை பற்றின பதிவு போட்டு நிறைய பேர் வந்து செஞ்சு பலன் அடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் மறுபடியும் உங்களுக்காக வந்து சொல்லியிருப்பேன். அதனால் அந்த வீடியோ பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கே வந்துட்டு அந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்றைக்கி செய்ய முடியல அப்படிங்கும்போது நாளைக்கு பஞ்சமி திதி மதியம் வந்து நமக்கு ஒரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடங்கள்ங்கும் போது முடியுது இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. மேலும் இன்னொரு பதிவில் ஒரு குறிப்பிட்ட முறையில் மஞ்சளை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வந்து தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய வருமானம் பல மடங்கு பெருகும், கஷ்டங்கள் தீரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது இது வரைக்கும் யாருமே வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ஒரு ரகசிய தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நீங்களும் வந்து யாருக்கிட்டையும் சொல்லாமல் ரகசியமாக தான் வந்துட்டு செய்யணும். அதாவது இது போல் ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கு வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா அது ரொம்ப நல்ல விஷயந்தான். நல்ல விஷயத்த நம்ம நாலு பேர்த்துக்கு சொல்லும்போது. ஆனால் நீங்கள் இதை செஞ்சு தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வந்துச்சு, பண கஷ்டம் நீங்குச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இந்த பரிகாரம் செய்யறது உங்கள் வீட்டு உறுப்பினர்களை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அதாவது உங்களுடைய ஏற்ற வீடு, ஃப்ரெண்ட்ஸு, மற்ற சொந்தக்காரங்க அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தெரியக்கூடாது. ஸோ இது என்ன பரிகாரம், எந்த டைமில் செய்யணும், இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. வாராகியம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜையோடு சேர்த்து இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. நாங்கள் இது வரைக்கும் அப்படி அம்மன் வழிபாடு செஞ்சதே இல்லை, வெறும் பரிகாரம் மட்டும் செய்கிறோம், எங்களுக்கு பண கஷ்டம் தீர்ந்துச்சுன்னா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஒரு அஞ்சு மணியிலிருந்து இரவு ஒரு பத்து மணிக்குள்ள எப்போ வேணாலும் செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஒருவேளை இன்னைக்கு உங்களால் செய்ய முடியலங்கும் போது நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலிருந்து காலை எட்டு மணிக்குள்ளார இதை செஞ்சு பலனடையுங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். தேவையான தகவல்கள் பார்த்தாச்சு. இப்போ பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி அஞ்சு ரூபாய் நாணயம் தான் வந்து தேவைப்படுது. இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரவசியம் கொண்ட ஒரு நாணயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா குபேரருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போது இந்த ஐந்து ரூபாய் நாணயம். இந்த நாணயங்களை ஒன்று சேர்த்து தான் நம்ம வந்து அவருக்கு அர்ச்சனை கூட வந்து செய்வோம். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அதிகப்படியான பணத்தை ஈர்ப்பதற்கும் இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இன்னைக்கு அஞ்சுங்கிற எண் வந்து அதிக எனர்ஜியோடு இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கு உரிய நாள், அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அதே போல் கிழமையில வரிசையை எடுத்துக்கிட்டுங்கும் போது ஒரு வாரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய கிழமை தான் இந்த வியாழக்கிழமை. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பஞ்சமி திதி. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி தான் இந்த பஞ்சமி திதி. அடுத்து இன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு இருக்குது இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய அம்மன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல அஞ்சுங்கிறது அதிக எனர்ஜியோடு இருக்கும். அதுக்காக தான் நம்ம அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கிறோம். இதை நீங்கள் முதல்ல சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு கிராம்பு வந்து தேவைப்படுது. நல்ல மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்குன்ட்டு ஏனோ தானோன்னு எடுத்துக்க கூடாது. நல்ல குவாலிட்டியான பொருளை வச்சு பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த பரிகாரம் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவதற்கும், வரவேண்டிய பணம் உங்களுக்கு திரும்ப கிடைப்பதற்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறவங்களுக்கு அதிகப்படியான வருமானம் பெருகுவதற்கும் தொழில் நல்லா சிறப்பாக அமைவதற்கும் எல்லாத்துக்குமே வந்துட்டு உதவும். அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை இந்த நாளில் வந்து செய்ய சொல்கிறேன். அடுத்து ஒரு மஞ்சள் நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வீட்டில் மஞ்சள் நிற நூல் இல்லைங்கும் போது ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்துகிட்டு அதில் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் அந்த வெள்ளை நிற நூலில் தோய்த்து எடுத்தீங்கன்னா அது மஞ்சளாக வந்து மாறிடும். இதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த அஞ்சு கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த அஞ்சு கிராம்பையும் ஒன்று ஒன்றா வச்சு நல்லா அந்த நூலை வச்சு டைட்டாக சுற்றுங்க. ஒரு அஞ்சாறு சுற்று போடுங்க. அப்போ தான் வந்து அந்த கிராம்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து விலகாமல் நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு பஞ்ச் மாதிரி வந்து இருக்கணும். பூங்கொத்து இருக்குது இல்லையா, நிறைய பூக்களை ஒன்று சேர்த்து கட்டுனோம்னா எப்படி நல்லா ஒரு பஞ்ச் மாதிரி இருக்கும், அது மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த அஞ்சு கிராம்பையும் சேர்த்து டைட்டாக நிறைய சுற்றி சுற்றி பூ கட்டுற மாதிரி நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிஞ்சால் அஞ்சு முடிச்சு போடுறதும் சிறப்பு தான். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம செய்ய வேண்டியது, இந்த அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இந்த காசை எடுத்துக்கோங்க. இது மேலே இந்த கிராம்பை நம்ம கட்டி வச்ச பாருங்க, அதை வச்சுக்கோங்க. இப்போ மீதி நூலை கொண்டு இந்த கிராம்பும் இந்த அஞ்சு ரூபாயும் ஒன்றுக்கு ஒன்று விலகாத மாதிரி மேலும் நூல் கொண்டு நீங்கள் சுற்றுங்க. அந்த காசானது கொஞ்சம் வலுவழுப்பாக இருக்கிறதுனால அந்த நூல் க சுற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது ஒரு நாலஞ்சு சுற்று வந்து சுற்றிக்கோங்க. நல்லா வந்து சுற்றிட்டு இதையும் டைட்டாக வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த கிராம்பும் அஞ்சு ரூபாயும் பிரியாத மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. அதன் பிறகு இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட யார் தரணுமோ அவங்க உங்களை தேடி வந்து திரும்ப கொடுக்குற மாதிரியும், தொழிலில் நல்லா டெவலப் ஆகிற மாதிரியும், நல்ல ஒரு வருமானம் பெருகிட்டே இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கற்பனை பண்ண தெரியாது எங்களுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, I am a money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், என்னிடம் பணம் நிறைய இருக்கிறது, குரு பகவான் மற்றும் குபேரர் அருளால் நான் தினந்தோறும் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன், என் வீட்டில் நிறைய பணம் இருந்து கொண்டே இருக்கிறது, சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி வந்து பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இது வந்து நல்லா எனர்ஜைஸ் ஆகும். அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிற டப்பா இருக்குது இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் ஆழத்தில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு மேலே நல்லா மஞ்சளை கொட்டி நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மேலே மேலே தீர தீர நீங்கள் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலில் அஞ்சு ரூபாய் நாணயத்தை மஞ்சத்தூள் டப்பாவில் மறைச்சி வைக்கிறத குறித்து நிறைய பதிவுகள் இந்த ரெண்டு ஆண்டுகளாகவே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி சூட்சும முறையில் நீங்கள் மறைச்சி வைப்பதன் மூலமாக அதிகப்படியான பணவரவு உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் பணவரவுக்காக நீங்கள் எந்த பரிகாரம் செஞ்சும் உங்களுக்கு பணம் சேரல, பலன் கிடைக்கல அப்படின்னாலும் இந்த ரகசியமான சூட்சுமமான முறையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த நாள் அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுடைய பண கஷ்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், இந்த கிராம்பை நம்ம எப்போ தான் மாற்றணும் அப்படின்ட்டு. இது ஆறு மாதம் கழித்து இந்த கிராம்பை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.